தமிழக பாஜக தலைவர் annamalai-யுடன் திமுக அமைச்சர்கள் பலருக்கு தொடர்பு இருப்பதாக Trichy Surya தெரிவித்திருக்கிறார். குமுதம் ரிப்போர்ட்டருக்கு பரபரப்பு பேட்டி ஒன்றை அவர் அளித்திருக்கிறார். அண்ணாமலைக்கு துப்பு கொடுக்கக்கூடிய அமைச்சர்கள் யார் யார் என அவர் தெரிவித்திருக்கிறார். செந்தில் பாலாஜியின் நிலை தங்களுக்கு வரக்கூடாது என திமுக அமைச்சர்கள் அண்ணாமலையுடன் கைகோர்த்திருப்பதாகவும், திமுக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கொடுக்கும் தகவலை வைத்தே டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற டிஎம்கே ஃபைல்ஸை அண்ணாமலை வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
பதவியிலிருந்து எடுக்கப்பட்ட ஆதங்கத்தினால் கோபத்தினால் நாளைக்கு தலைவரை சாடுகிறார்னு பேசுறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடியுமே கட்சியிலிருந்து நாளைக்கு நீக்கப்பட்ட சூழ்நிலையில் 6 மாத காலங்கள் சஸ்பெண்டுன்னு சொல்லி 13 மாசம் அவங்க ஒரு வருஷத்துக்கு மேலதான் என்னை கட்சிக்கு வெளில வச்சிருந்தாங்க.
ம். ம்.
இப்ப சேர்க்கிறேன், அப்ப சேர்க்கிறேன், அப்புறம் சேர்க்கிறேன், கேசவ விநாயகம் ஒத்துக்க மாட்டேங்கிறாருன்னு காலதாமதங்கள் ஆன சூழ்நிலையிலுமே நான் பாஜகவுக்கு ஆதரவாக தான் ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
நான் இவரை விட்டு கொடுக்காம தான் என்னுடைய பதிவுகள் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. பதவிக்காக நாங்க கிடையாது.
ம்.
ஏன்னா அப்படி பதவிக்காக இருந்தா நான் முன்னையே என்னை பதவியில இருந்து எடுத்தப்பயே நாளைக்கு நான் ரிவால்ட் பண்ணிருக்கணும்.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம செய்யல. இது என்ன அப்படின்னா, இது தொடர்கதையாக உண்மையாக இருப்பதை மட்டுமே ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இங்கே கட்சியில் தவறு செய்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கட்சியை வைத்து பிழைப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம். சரி.
கட்சி வளர்ச்சி அடையாமல் நாளைக்கு தன் வளர்ச்சியை மட்டும் பார்த்துக்கிட்டு தனக்கு தேவையானதை மட்டும் பார்த்துக்கிறவங்க இருக்காங்க.
ம்.
கட்சிக்கு உண்மை இல்லாதவர் இது மாதிரி இருக்கவங்க எல்லாம் நடவடிக்கை இல்லை.
ம்.
நான் பிஜேபியில் சேர்வதற்கு முன்னாடி பிஜேபியில் யாரும் ஐடென்டிக்கல் பர்சன் சேரல.
ம். ம்.
நான் சேர்ந்ததை பெரிய தேசிய செய்தி ஆக்குற அளவுக்கு எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாளைக்கு பண்ணப்ப கட்சிக்கு உண்மையிலேயே நான் விசுவாசமாக வேலை பார்த்திருக்கிறேன்.
ம்.
32 நாட்கள் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். 14 வழக்குகள் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
திமுகவை எதிர்த்து என்னுடைய எந்த பேட்டிகள்லையும் நான் நாளைக்கு அவங்க முதன்மை குடும்பத்திலிருந்து அமைச்சர்களோட ஊழல் வரைக்கும் நாளைக்கு டிஎம்கே ஃபைல்ஸ் 1 பார்ட் 1 பார்ட் 2வில் 80% என்னுடைய உழைப்புகள் தான் இருக்குது. கட்சி மூத்த தலைவர்களை விமர்சனம் செய்யறாருன்னு சொல்லிட்டு தான் என் மேல நடவடிக்கை.
ம்.
நீங்க அப்படின்னா கட்சியில நான் தமிழிசை தானே, நீங்க அவ்வளவு யோகிய சிகாமணியா இருந்தா சுப்பிரமணிய சாமியை நாளைக்கு கட்சியில இருந்து முதல்ல எடுத்துட்டீங்களா? தேசிய தலைமை பிரதமரையே பேசுறாரு.
ம். ம். ம்.
அப்படி பார்த்தா இன்னைக்கு அண்ணாமலையை பேசின தமிழிசையும் கட்சியில் குண்டர்கள் இருக்கிறாங்க, நாளைக்கு ரவுடிங்களை சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு பேசின தமிழிசை மேல நடவடிக்கை எடுத்துட்டீங்களா?
ம்.
எஸ் வி சேகர் 40 தொகுதியில பிஜேபி தோத்து போச்சுங்கிறதுக்காக நாளைக்கு வீட்டு வாசல்ல வெடி வச்சு கொண்டாடுறாரு.
ம்.
கலைஞர் 100 திமுக நிகழ்ச்சியில மேடை ஏறுறாரு.
ம்.
அவர் இன்னும் பாஜக உறுப்பினராக இருக்கார். அப்படியே என் கண்ணு முன்னாடியே பல திமுக அமைச்சர்கள் போன் பண்ணதை பார்த்திருக்கிறேன்.
ம்.
நாளைக்கு இவருக்கு சில விஷயங்கள் உள்ள நடப்பதை துப்பு கொடுப்பதுமே அங்க இருக்க மூத்த அமைச்சர்கள் தான். நான் பேர் சொன்னால் நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கான மூத்த அமைச்சர்கள் தான் இருக்காங்க.
ஓஹோ!
அவங்களுடைய டிமாண்ட் எல்லாமே நான் என்ன வேணாலும் செஞ்சு தரேன், என் வீட்டுக்கு திருப்பிடாத கேமராவை, எனக்கு ரைடு வந்துடாத, உனக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடு.
ம். ம். ம்.
பிரச்சனை வர்றத என்ன சார், குடும்பத்துல அங்கதான் கை கழுவி விட்டுறாங்களா, அவங்க மகன் மருமகள் மட்டும் தேவைங்கிறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்த அமைச்சர்களே நீங்க உங்க பிரச்சனையை நீங்க பாத்துக்கங்கிறாங்க. பிரச்சனை வரக்கூடாதுன்னு நாளைக்கு காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறவங்க சுமூகமா போகதானே விரும்புவாங்க.
இல்ல அது இப்ப ம்.
நானு என்னென்ன அப்புறம் டிமாண்ட் வச்சாங்க, எது எதுல நாளைக்கு மேல இடத்துல இருந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க, மறு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட அமைச்சர்கள்லாம் திரும்பி எப்படி விடுதலை செய்யப்பட்டாங்க, ஸ்பெஷல் விசாரணைக்கு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்பீடப் பண்ணது ஏன் ஸ்லோ டவுன் ஆச்சு, இதெல்லாம் நான் பேசினேன்னா அப்புறம் திமுக நாளைக்கு நடுத்தரில்.
ம். ம்.